பவானி,
என்னங்க
நான் மில்லு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
என்னங்க இது? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அம்மனுக்கு புடவை சாத்துறோம்னு வேண்டிக்கிட்டோம் இல்லையா? மறந்துட்டீங்களா?
மறந்தே போச்சு.
ஏங்க, முதல்ல கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் வேணா மில்லுக்கு போங்களேன்.
ரத்னா எங்க? ரத்னா எங்க கூப்பிட்டேன். நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கோயில் போயிட்டு வரோம்.
யாரு, ரத்னாவா?
ஆ
நல்லா இருக்கு. அவ எந்த காலத்துல கோயிலுக்கு வந்திருக்கா? திருவிழா அன்னைக்கே தியேட்டருக்கு போய் உட்கார்றவ.
மம்மி, டாடி கிட்ட என்ன பத்தி என்ன பத்தி வைக்கிற?
வத்தி வைக்கலம்மா, உன் பக்திய மெச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஓ, லைஃபுக்கு படிப்பு வேணும், பணம் வேணும், செக்ஸ் வேணும், அப்புறம் பக்தி எதுக்கு? இந்த புடவை யாருக்கு?
அம்மனுக்கு.
வாவ், லவ்லி. எனக்கு பிடிச்ச கலர், பார்டர் கூட நல்லா இருக்கு. இந்த புடவை நான் எடுத்துக்கிறேன்.
ஏய், என்ன விளையாடுறியா? இது அம்மனுக்குன்னு வாங்கின புடவை.
அதனால என்ன, எனக்கு பிடிச்சிருக்குன்னு எடுத்துக்கிறேன்.
அப்படிலாம் திமிரா பேசாதடி. இந்த புடவை கடையில இருக்கிற வரைக்கும் காசு கொடுக்கறவனுக்கு சொந்தம். எப்ப இந்த புடவை அம்மனுக்கு சாத்துறோம்னு வேண்டிக்கிட்டோமோ அந்த அம்மனுக்கு தான் சொந்தம்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு இந்த புடவை வேணும். கொடுக்க முடியுமா முடியாதா?
பவானி, என் பொண்ணு ஆசைப்பட்டா அதுக்கு அப்பீலே கிடையாது. இந்த புடவை ரத்னாவே கட்டிக்கிட்டோம்.
அப்ப அம்மனுக்கு
அம்மனுக்கு இதை விட காஸ்ட்லியா ஒரு புடவை எடுத்து கொடுத்துட்டா அம்மன் கட்டுக்க மாட்டா. அம்மன் is also லேடியா.
தப்புங்க. இப்படி ஒரு குணம் உங்க பொண்ணுக்கு இருக்கிறதும் தப்பு, அதுக்கு சப்போர்ட் பண்றீங்களே அதுவும் தப்பு.
தப்புக்கு பரிகாரமா கோவிலுக்கு உப்பு வாங்கி போடு. அதான் எல்லா தப்புக்கும் ஒரு பரிகாரம் வச்சிருக்கீங்களே. அம்மனை ஏமாத்திடலாமே.
ஹலோ, என்னம்மா திக் ஃபாரஸ்ட்ல தீப்பந்தத்தோட உலாத்தி இருக்கிற? யார் நீ?
அத கேட்க நீங்க யாரு?
ஆ, இந்த ஃபாரஸ்டுக்கு புதுசா வந்திருக்கிற ஆபீசர்.
புதுசா? அதான் புதுசு புதுசா கேள்வி கேக்குறீங்க. ஊர்ல இருக்கிற முத்துமாரியம்மன் கோவில் நேர்பார்வையில காட்டுல ஒரு புத்து கோயில் இருக்கு. கோயில்ல இருந்து சக்தி தெய்வத்தை கொண்டு வந்து புத்துக்கிட்ட ஏத்தது சம்பிரதாயம்.
சம்பிரதாயம் எல்லாம் இருக்கட்டுமா, சட்டம்னு ஒண்ணு இருக்குல்ல. ஃபாரஸ்ட் ஏரியால தீப்பந்தத்தோட வர்றது தப்பு. தப்பி தவறி ஃபயர் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது?
இது வரைக்கும் ஆனதில்ல, இனிமேலும் ஆகாது. இந்த காட்டுக்கு உண்மையான காவக்காரி அந்த புத்துமாரி அம்மன் தான். அவ எந்த ஆபத்தும் வரவிட மாட்டா.
ஆஹா, நீ விட்டா புத்து மாரியம்மனுக்கு கவர்மெண்ட்ல இருந்து சம்பளம், கிராஜுவிட்டி, ப்ராவிடென்ட் ஃபண்ட்லாம் வாங்கி தருவ போல இருக்க.
உங்களுக்கு புத்துமாரி அம்மன் சக்தி தெரியாது. புதுசா உத்தியோகத்துக்கு வந்திருக்கீங்க. காட்டுக்குள்ள போகும்போது புத்து மண்ணை எடுத்து நெத்தியில வச்சுட்டு போங்க, எந்த ஆபத்தும் வராது.
அப்படி போடு. ஆ, நீ விட்டா காக்கி ட்ரெஸ் காவி ட்ரெஸ் ஆக்கிடுவ போல இருக்க. அம்மா, உன் பேர் என்ன?
பேர் இருக்கு, ஆனா யார் கூப்பிடுறாங்க? முத்துமாரியம்மன் கோயில் பூசாரினாதான் யாருக்குமே தெரியும்.
பூசாரிங்களா மீசியோட பார்த்தா பழக்கம். கொஞ்சம் ஆசையா பாக்குற மாதிரியான பூசாரியை இப்பதான் பாக்குறேன். ஜாகிரதையா போம்மா, பாய்.
ஆளை பார்த்தா ரொம்ப நல்லவரா இருக்காரு. ஆனா பாவம், இவர் உயிருக்கு ஏதோ ஆபத்து வரும்னு என் உள் மனசுக்கு தோணுது. முத்துமாரியம்மா, நீதான் இவரை காப்பாத்தணும்.
தங்கச்சி,
என்னென்ன அம்மைக்கு தானே பாட போனேன், என்னமோ அந்தமானுக்கு போய் பாடின மாதிரி இவ்ளோ லேட்டா வர?
அப்படியே சந்தைக்கு போயிட்டு வந்தம்மா.
சந்தைக்கா? எதுக்கு?
அம்மா, நான் என் பாட்டுக்கு பாடினேன், ஆத்தா அவ பாட்டுக்கு இறங்கி போயிட்டா. அந்த சந்தோஷத்துல காசு கொடுத்தாங்களா, நேரா சந்தைக்கு போய் தங்கச்சி ஒரு புடவை வாங்கிட்டு வந்தேன். நல்லா இருக்கான்னு பாரு.
நல்லா இருக்கு அண்ணே. நாளைக்கு கௌரி நோம்பு, ஆத்தாவுக்கு இதை சாத்துனா அம்சமா இருக்கும்.
ஆத்தாவுக்கு சத்த போறியா? நான் என் தங்கச்சி தான் புடவை எடுத்து வந்தேன்.
இது பாருன்னு, தங்கச்சிக்கு புடவை எடுக்கிறது ஓம் உரிமை. ஆனா ஆத்தாவுக்கு இந்த புடவையை சாத்துறது என்னோட கடமை. அண்ணே, நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த முத்துமாரி அம்மன் தான் நம்மளை பெத்த அம்மா இல்லையா?
தூக்கத்துல கூட உனக்கு ஆத்தா ஞாபகம் தான்.
அண்ணே, அது என்ன கையில பொட்டல?
ஒண்ணு இல்ல.
காட்டு, எனக்கு பிரிச்சு காட்டு.
ஐயோ பாத்துட்டியா, இப்படி வாதக்காரி பிரிச்சு காட்டலன்னா நீ விட மாட்ட. இங்க பாத்தியா
முத்து எதுக்குண்ணே?
தங்கச்சி, ஆத்தாவுக்கு முத்து மாலை போட்டுதான் வேண்டியிருக்கேன். அதுக்காகத்தான் கொஞ்சம் கொஞ்சமா முத்து சேர்த்துட்டு வரேன்.
அண்ணே, நீ ஆத்தா கிட்ட என்ன வேண்டிக்க போற? உனக்குன்னு எந்த ஆசையும் இல்லையே.
அம்மா, எனக்குன்னு ஆசை இல்லாம இருக்கலாம், இந்த அண்ணனுக்கு ஒரு ஆசை இருக்கக்கூடாதா? சீக்கிரம் என் தங்கச்சிக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணணும், அதை எங்க கண்ணால பார்க்கணும்னு ஆசை இருக்கும்ல.
அண்ணே, ஆத்தா கேக்குறத குடுக்கறவ, அவகிட்ட கிடைக்காததை கேட்க கூடாது. கோயில் சம்பிரதாயப்படி இந்த பூசாரி கல்யாணம் பண்ணிக்க கூடாது. சம்பிரதாயத்தை மீற சக்தி எனக்கு இல்ல.
தங்கச்சி, இந்த சம்பிரதாயம் சட்டம் இதெல்லாம் பாசத்து கிடையாது. என் தங்கச்சி கல்யாணம் நடக்கணும். இது ஆத்தாவுக்கும் எனக்குள்ள வழக்கு. இதுல நான் தான் ஜெயிப்பேன், நீ தலையிடாத. ஆத்தா, என் பம்ப சத்தம் கேட்டு நீ சந்தோஷமா இருக்கிறது உண்மைன்னா என் தங்கச்சி வாழ்க்கையில மேல சத்தம் கேட்கணும். என் தங்கச்சி கழுத்துல கல்யாண மாலை விழுந்ததும் அடுத்த நிமிஷமே இந்த முத்து மாலையை உனக்கு காணிக்கையா செலுத்துறதா வர்றதா.
பவானி,
என்னங்க
யார் இவர்?
கேட்டேன், யாருன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு. ஆனா உங்களை பார்த்துட்டு தான் போவேன்னு பிடிவாதமா உட்கார்ந்துட்டு இருக்காரு.
சரி நீ போ.
யார் நீங்க?
சொல்றேன், எல்லாத்தையும் சொல்றேன். ஆனா இங்க இல்ல. நீ சர்பசாந்தி யாகம் பண்றியே அங்க.
நான் சர்ப்பசாந்தி யாகம் பண்றது உங்களுக்கு எப்படி தெரியும்?
இந்த காத்தவராயன் கண்ணுக்கு காத்தே தெரியும். இந்த செவ்வாட சித்தனுக்கு உன் தலையெழுத்த படிக்கிற வித்தையும் தெரியும். வா. ஆமா, எதுக்காக இந்த சர்பசாந்தி யாகெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற?
இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கூட்டம் கோவில் நகைங்களை கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க. அவங்க நகைகளோட காட்டுக்குள்ள போனப்போ ஒரு அமானுஷ்யமான சக்தி அவங்களை அடிச்சிருச்சு. அவங்க கிட்ட இருந்த நகைங்கள்லாம் மண்ணோடு மண்ணா புதைஞ்சு போச்சு. அந்த புதையில ஒரு நாகம் காவல் காக்கிறதா கேள்விப்பட்டேன். சர்ப்பசாந்தி யாகம் பண்ணா புதையில் இருக்கிற இடம் தெரிஞ்சிடும்னு ஒரு ஜோசியர் சொன்னார். அதுக்கு தான் அந்த யாகம் பண்றேன்.
உனக்கு அந்த புதையில் இருக்கிற இடம் தெரியணும், அவ்வளவுதானே?
ஆமா,
காட்டுறேன். ஓம்.
புத்து கோயிலே அந்த புதையல் இருக்கு.
ஆமா, கோயில் நகைங்க புதஞ்ச இடத்துல புத்து வளர்ந்துருச்சு. பொக்கிஷத்தை காப்பாத்த நாகமும் வந்துருச்சு. அந்த புத்து நாகத்தை மீறி புதையல் எடுக்கிறது அவ்வளவு சுலபம் இல்லை. அதுக்கு சர்ப்பசாந்தி யாகம் சரிப்பட்டு வராது. என் மந்திர சக்தியால கீரி வசி யாகம் பண்ணணும். அதை இந்த ஊர் எல்லைக்குள்ள பண்ணணும். அதுக்கு எனக்கு ஒரு இடம் வேணும். ஆ.
மலையாண்டி, நம்ம தோப்பு பங்களால புகையில குடோன் இருக்குல்ல, அங்க இருக்கிற புகையில மூட்டையெல்லாம் வேற இடத்துக்கு மாத்திருங்க.
ஐயா, அதுல புகையில மட்டும் இல்ல, அதுவும் இருக்கு.
வேற இடத்துக்கு மாத்தும் போது விஷயம் வெளி தெரிஞ்சுட்டா?
ஏய், நம்ம லாரியை மடக்கிறதுக்கு எவனுக்கு தைரியம் இருக்கு? போய் சொன்னது செய்யுங்க.